ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhaksha kitchen. வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 to 10 minutes நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வர்றது வரைக்கும் கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர்றது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம cauliflower எல்லாம் இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்த பருப்பும் பொரிய விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசாலா வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அந்த மசாலாலாம் காலிஃப்ளவரில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சம் கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சூப்பரான காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.